Vanakkamda mapla. தேனியிலேருந்து ஒரு கோயிலில் ஒரு security ஐயா இருந்து தம்பி இருந்திருக்கு, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? காரை கொண்டு வந்து பார்க்கிங் பண்ணும்போது நகையை காணாமல் சொல்லி அது சட்டத்தை வந்து இப்போ வர வர காவல்துறையை எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா என்ன தெரியல. சில காவல்துறைகள் சில காவல்துறைகள் வந்து என்ன பண்ணுறீங்க, சட்டத்தை நீங்களே கையில் எடுத்துக்கிட்டு அவங்கள அடிக்கிறதுக்கு யார் உரிமை கொடுத்தா? அவர் மேலே தப்பே இருக்கட்டும் யா, தப்பு இருக்கோ ரைட் இருக்கோ, ஏன்னா நீங்கள் எப்படி சட்டத்தை எடுக்கலாம் கையில்? அப்புறம் எதுக்கு அம்பேத்கரை நம்ம வந்துட்டு சட்டம் கொடுத்தவர் அவரது அப்படின்னு நம்ம எதுக்கு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கணும்? ஏய்யா, ஒரு அப்புராணி வீட்டு பையையா, அவனை போய் சில காவல்துறைகளை அடித்து இன்னைக்கு உயிர் போயிடுச்சு. இதுக்கு வந்து சட்டத்துப்படி வந்து அவரை இந்த காவல்துறைகள் வந்து சில பேர் தவறு செய்கிறாங்கள, அவங்களுக்கு வந்து உடனே வந்து இந்த டார்ச்சர் பண்ணி விடாதீங்க. டார்ச்சர் பண்ணி விடுறது, ஒரு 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 வருஷம் வந்து நீங்கள் வீட்டிலே இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு தொழிலாளர்களுக்கு வந்து என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ, தப்பு பண்ணால் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ அந்த தண்டனையை காவல்துறை கொடுங்க. சில காவல்துறைகளுக்கு தப்பாக பண்ணுறாங்களா அந்த காவல்துறை பண்ணுங்க, அப்போத்தே அந்த பயம் இருக்கும். சட்டத்தை கரெக்டாக கொண்டு போவாங்க. அதை விட்டு போட்டு அடிக்கிறது கொல்றது, அந்த பாவம் அந்த தம்பி அந்த கோயிலில் போய் வேலை பார்த்து வீட்டுக்கு சாப்பாடு, அவங்க வீட்டில் அப்புறாணி குடும்பம், அவங்க அம்மா அப்பா எல்லாரும் அழுகுறாங்க கேன்னு. இன்னைக்கு ஒரு உயிர் போச்சு, உயிர் திருப்பி கொடுக்க முடியுமா காவல்துறைனால? ஏன் சில காவல்துறைகள் தப்பு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே சில சில காவல்துறையில் ஏன் இப்படி தப்பு பண்ணுறீங்க? தவறு இருக்கா கொண்டு போங்க. கோர்ட்டில் எதுக்கு இருக்காங்க, சர்ச்சையா இருக்குது எதுக்கு இருக்காங்க? நீங்கள் கொண்டு போய் தண்டனை வாங்கி கொடுங்க, அது பெருமையாக இருக்கும். தவறு யார் மேலே இருந்தாலும் சட்டத்தை நீங்கள் கையில் எடுக்காதீங்க. ஏன் நீங்கள் கையில் எடுக்கிறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டுது. அதாவது தயவு செய்து அந்த பிள்ளை அந்த அவருக்கு வந்து நீதி கிடைக்கணும். என்னையை பொறுத்த வரையும் அவங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேணும். பாதுகாப்புங்கிறதுல நல்ல உதவிகள் பண்ணணும். இந்த காவல்துறைக்கு வந்து சட்டப்படி அவரை வந்து டார்ச்சர் பண்ணி விடுறது அங்கே பண்ணி விடுறதெல்லாம் இல்லாமல் கோர்ட்டில் போய் நுப்பாட்டி தண்டனை வாங்கி கொடுக்கணும். அப்போத்தான் பயம் இருக்கும்.